திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் டு சிவகங்கை சிங்கம்புணரிக்கு அரசு இலவச மகளிர் பஸ் சென்றது. பெண் பயணிகளிடம் கண்டக்டர் டிக்கெட் கட்டணம் கேட்டார். பாண்டாங்குடியில் ஏறிய பெண்களிடம் கண்டக்டர் டிக்கெட் கட்டணம் கேட்கவில்லை. சில பெண்களிடம் மட்டும் டிக்கெட் வாங்கும்படி கண்டக்டர் கறார் காட்டினார். இதனால் இருதரப்புக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. டிக்கெட் வாங்கும்படி அரசு உத்தரவிட்டதாக கண்டக்டர் சமாளித்தார். ஆத்திரமடைந்த பெண்கள் பஸ்ஸை சிறைப்பிடிக்க முயன்றனர். சைக்கிள் கேப்பில் டிரைவர் பஸ்ஸை சிங்கம்புணரி நோக்கி ஓட்டி சென்றார். பிரச்சனை வரும் என கருதி உள்ளூர் பெண்களிடம் கட்டணம் பெறாமலும் வெளியூர் பெண்களிடம் கட்டணம் வசூலித்ததாகவும் கண்டக்டர் மீது குற்றச்சாட்டு எழுந்தது. அவர் மீது போக்குவரத்து கழகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பெண் பயணிகள் வலியுறுத்தினர்.
உங்கள்ட்ட எதுக்கு, எனக்கு எதுக்கு பேச்சு? வண்டியை முன்னால் மறிங்கம்மா, வண்டியை முன்னால் மறிச்சு போடுங்கம்மா, மறிச்சு போடுமா. எதுக்குமா டிக்கெட் கிழிக்கிறார் இவர்? என்ன இவர் வீட்டில் இருந்தால் கொண்டாடுறாரு? வண்டியை மறிங்கம்மா, வண்டியை மறிச்சு போடு. இவர் வீட்டில் இருந்தால் காசு கொண்டா கொடுக்குறாரு. வண்டியை மறிச்சு போடுமா, வண்டியை மறி மறி நிப்பாட்டு. வண்டி எடுக்கக்கூடாது, வண்டி எடுக்கக்கூடாதுங்க. ஏங்க வண்டி எடுக்காதீங்க, வண்டி எடுக்காதீங்க, நிப்பாட்டு. எவ்வளோ காசு இருங்க? நீ மறிமா, மறிச்சு நிப்பாட்டுங்கம்மா. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எடுங்க, வீடியோ தான் எடுக்க, நீங்கள் எடுங்க, சும்மா நிப்பாட்டுங்க.
நானும் வந்து நிக்கிறேனே,
அட நின்னுங்க, சும்மா மறிங்கம்மா. இந்த நிறுவனம் வர சொல்லியாச்சுமா.
இது எப்படி 10 பேத்துக்கு டிக்கெட் எடுக்காம நீ எவ்வளவு திறமைசாலியா போறேன்னு?
நீ ஏய் போகாதயா, ஏய் போகாத போகாத.
அண்ணே நிப்பாட்டுங்க, ஒழுங்கா மரியாதையோட காசை கொடுத்துட்டு பாருங்க. போனேன்னா உங்க பின்னாடி போட்டு
ஏம்மா நீங்கள் முன்னால் போய் கேட்க வேண்டியதானே? போலீஸ் நீங்கள் மறிச்சா தான் இவன் எதுக்கு டிக்கெட் வாங்குறேன்?
நேத்து அப்படித்தான் ஒருத்தர்
அந்த டிக்கெட்டை காட்டுங்கம்மா, டிக்கெட்டை காட்டுங்கம்மா. ஏய் அந்த டிக்கெட்டை காட்டுங்கம்மா. அப்படியே
17 ரூபா இந்த 17 ரூபான்னு போட்டிருக்குல்ல, நத்தத்துல இருந்து வர சிக்கன் மார்க்கெட் வர 17 ரூபா.
டிக்கெட் காமிமா. வேலை
நாங்க வெள்ளாள வெட்டில இருந்து
மொத்தமா வாங்கு. உன்னை இப்ப யாரும் ஃப்ரீன்னு யார் சொல்றா?
10 பேத்துக்கு மட்டும் டிக்கெட் வாங்கிட்டு 10 பேத்துக்கு டிக்கெட் வாங்க மிரக்கணும் என்னன்னு அர்த்தம்?
நீ எதுக்கு வாங்குறீங்க?
நிற்கிறாங்களா?
4 பேருக்கு டிக்கெட்டே வாங்கல.
இப்போ நீங்கள் முன்னாடி பஸ்ஸுக்கு முன்னாடி நிற்க வேண்டியது, மறிக்கலாம்.
சோனாவரத்துல இருந்து வர மாட்டேன்றாங்கல்ல,
அதெல்லாம் சொன்னா என்ன, நான் ஓடுறேன்.
நீங்கள் நிற்கலாம்ல, மறிக்கலாமா?
ஆளா நின்றேன் அவங்க வர மாட்டேன்றாங்க.
சோனாவரத்துலேருந்து டிக்கெட்டு யாருக்கே டிக்கெட் கொடுக்கல.
சோனாவரத்துல இருந்து இது பாண்டாங்குடி விளக்குல இருந்து இங்கிட்டு பூரா டிக்கெட் வாங்கலனே.
ம்,
கொட்டாம்பட்டியில இருந்து இங்க வரைக்கும் டிக்கெட் வாங்கிட்டு வராது.
இதைத்தான் நத்தத்துல நான் ஏன் 17 ரூபா வாங்கினேன்னு
பஸ் ஃப்ரீ பஸ் இல்ல, அது காசு பஸ்ன்னு.
நத்தத்துல இருந்து டிக்கெட் வாங்கிருக்கேன்.
அவங்களுக்கு அந்த டிக்கெட் பாருங்க.
இந்த பாருங்க, 3 ரூபா கையில கொடுத்து வர சொல்றேன்ல.
இதெல்லாம் எப்படியா வந்தவன் மகா முட்டாளிகளை நல்ல சாவலே போக மாட்டேன்.
அந்த டிக்கெட்டை கொடுங்க. எங்கேருந்துங்க வர்றீங்க?
நான் நத்தத்துலேருந்து வந்தேன்.
நத்தத்துலேருந்தே இலவச டிக்கெட் தானா? காசு காசு உங்கள் டிக்கெட்டை கொடுங்க.
இலவசம் இல்லைண்ணே, காசுண்ணே.
இல்லை இல்லைக்கா, அதுக்கு அத்தாச்சி காட்டுறதுக்கு தானே. சரி கொடுங்க.
காட்டணும்ல, அப்புறம் ஒரு காட்டலைன்னா அப்புறம் என்ன பண்ணுறது?
15.